வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி அவர்களை பார்த்தீங்கன்னா சில போட்டோங்களில் வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டார், என்னங்க நீங்கள் இலைமுறை கண் பயிற்சிலாம் சொல்லி கொடுக்குறீங்க, கண் பயிற்சி செஞ்சால் கண்ணாடியை போட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் மகரிஷியே வந்து கண்ணாடி போட்டிருக்காரு அப்படின்னு கேட்டார். அவருடைய கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனால் மகரிஷி இருக்கும்போதே இதை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதற்கு மகரிஷி அவர்களும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. மகரிஷி அவர்கள் வந்து இந்த பயிற்சியை வடிவமைச்சு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட 55 வயசு 60 வயசு ஆயிடுச்சு. அதனால அவர் வந்து அதுக்கு முன்னாடியே அவர் ரொம்ப வருஷமா அவர் வந்து கண்ணுக்கு வந்து கண்ணாடி போட்டு பழகிட்டார். அதனால நம்மளெல்லாம் இளைஞர்களா இருக்கும் போதே இந்த பயிற்சியில கத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எதிர்காலத்துல வந்து அந்த மாதிரி கண்ணுக்கு கண்ணாடி போட வேண்டிய அவசியம் ஏற்படாது. குறிப்பா தற்காலத்துல பாத்தீங்கன்னா எந்த நேரமும் நம்ம கம்ப்யூட்டரு, டெலிவிஷன் இல்லைன்னா மொபைல் ஃபோன் இதுல ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணுடைய சிமிட்டுறாங்க இல்லையா, அந்த கண்ணை மூடி திறக்கிறாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருது. அது உங்களுக்கு தெரியாது. உங்க நண்பர்கள் யாராவது ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க இல்லை டிவி பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்க கண்ணே பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க கண்ணை மூடி திறக்கிற வந்து ரொம்ப குறைவா இருக்கும். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரிலாம் கண்ணை அப்படி திறந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி கண்ணு ரொம்ப நேரம் திறந்துருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கண்ணுல வந்து கொஞ்சம் ஹீட் அதிகமாகுது. அதனால நாளடைவில் இது வந்து ஒரு நாள் 2 நாள் இல்லை, இதையே பழக்கமாக இருக்கிறதுனால ஒரு வருஷத்துலயோ இல்லை 2 வருஷத்துலயோ ஒரு சில பேருக்கு வந்து சில வருடங்கள்ல வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட நபர்கள் வந்து ஆரம்ப நிலையிலிருந்தே இந்த ஃபோன் பார்க்கறது இல்லை கம்ப்யூட்டர்லாம் பார்க்கறது எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி தேவையான சமயத்தில் மட்டும் பயன்படுத்தலாம். இல்லை ரொம்ப அதிகமாக இது பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம், கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து எளிய முறை கண் பயிற்சி செய்யறதுக்கு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. அந்த 2 நிமிஷம் பயிற்சி செய்யுங்க. அடிக்கடிக்கு கையை நல்லா உள்ளங்கையை நல்லா தேய்ச்சி கண்ணில் மூடிக்கிட்டு ஐ பாம்பிங்னு சொல்லுவாங்க, அதுவும் அந்த கண் பயிற்சியில் கடைசியில் வரும் ஓய்வு பயிற்சி, அதையும் நீங்கள் சேர்த்து செய்யுங்க. அடிக்கடிக்கு இது மாதிரி செய்யும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் வந்து வெளியே போகும். அது நீங்கள் ரெகுலராக செய்யும் போதே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து செய்ய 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 அந்த கண்ணுடைய மூடி திறக்கக்கூடிய ஒரு பழக்கமும் நம்மளுக்கு வரும். அடிக்கடிக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ சில சாஃப்ட்வேர்லாம் கூட இருக்குது, கம்ப்யூட்டர்லேயும் மொபைல் ஆப்லாம் கூட இருக்குது. அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் செட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அது ஸ்க்ரீனில் வரும். வந்து நீங்கள் you have to take a short பிரேக்னு சொல்லும். இல்லை இவ்வளோ நீங்கள் 1 மணி நேரமாக ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு லாங் பிரேக் எடுங்க. லாங் பிரேக்னா ஒரு 2 நிமிஷம் எடுங்க. ஷார்ட் பிரேக்னா ஒரு 10 செகண்ட் வந்து ஸ்க்ரீனை பார்க்காம வேறு எங்கேயாவது பாருங்க அப்படின்லாம் சாஃப்ட்வேர் இருக்கு, நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணும், நம்ம டைமிங்கை வந்து ரிமைண்ட் பண்ணும். அந்த சாஃப்ட்வேர்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு நம்மளுடைய பார்வையை வந்து மேம்படுத்துறதுக்கு உறுதுணையாக இருக்கும். இப்படி இருந்தால் கூட எளிய முறை கண் பயிற்சி என்பது நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா கண்ணாடி போட்டுட்டு இருக்கவங்க கூட நாளடைவில் கண்ணாடி போடாத அளவுக்கு கண் ஐ பவர் வந்து இம்ப்ரூவ் ஆகும். எனக்கு தெரிஞ்ச வந்து 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க கூட இந்த கண் பயிற்சியை தொடர்ந்து செஞ்சு அந்த கண்ணாடியை கழட்டிருக்காங்க. மகரிஷியை பொறுத்த வரைக்கும் அவங்க கண்ணாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும். ஸோ அந்த காலத்தில் வந்து அவங்களோட வேலை செஞ்ச சூழ்நிலையோ இல்லை வேற வேற காரணத்தினாலேயோ அவங்களுக்கு கண்ணு ரொம்ப அதிகமாக வீணாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் அவங்க இந்த பயிற்சியெல்லாம் கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாங்க. அதனால மகரிஷி கண்ணாடி போட்டிருக்காங்களேன்றதாக நம்ம அந்த கண் பயிற்சியில பலன் வந்து கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. பலன் அதிகமாகவே இருக்கும் கண் பயிற்சி செய்யும் போது. அது என்னன்னா எந்த பயிற்சியாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யணும். ஏன்னா அதே சமயத்துல கண்ணுக்கு தேவையான ஓய்வையும் நம்ம கொடுக்கணும். ஒரு பக்கம் வந்து பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்ம அதிகப்படியான மொபைல் யூசேஜும் இல்லை கம்ப்யூட்டர் யூசேஜ், லேப்டாப் யூசேஜ்லாம் இருந்துச்சுன்னா அதனுடைய பலன் வந்து அதிகமாக இருக்காது, இல்லை ரொம்ப லேட் ஆகும். ஸோ நீங்கள் பலன் அதிகமாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூடுமான வரைக்கும் அந்த ஸ்க்ரீன் டைம் வந்துன்றதை எவ்வளோ மினிமமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ மினிமமாக வைங்க. இல்லைன்னா இது கண் பயிற்சி கூட இயற்கை மருத்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஐ க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு சின்னதாக கொடுப்பாங்க. அந்த கப்பை கூட வாங்கி வச்சு கண்ணில் இருக்க தண்ணியை வச்சு என்ன பண்ணலாம், கண்ணை கழுவலாம். இந்த மாதிரி. ஏன்னா இது நம்ம அதிகமாக கம்ப்யூட்டர் பார்க்கறதுனால அதெல்லாம் கண்டிப்பாக இப்போ செய்ய வேண்டியதாக இருக்குது. இல்லை ஒரு நாளைக்கு 1 hour 2 hours தான் பார்த்து கம்ப்யூட்டரில் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எளிமுறை கண் பயிற்சியே போதுமானதாக இருக்கும். அதனால அவங்களுக்கு கண்ணாடி போட வேண்டிய தேவை இருக்காது. ஒரு முறை நீங்கள் கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது என்ன சொல்கிறாங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கண்ணாடி போட்டுகிட்டே தான் இருக்கணும், அப்போதான் கண்ணு வந்து அந்த கண்ணாடிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால நீங்கள் கூடுமான வரைக்கும் கண்ணாடி போடுறதுக்கு முன்னாடியே இந்த பயிற்சியை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. கண்ணாடி போட்டதுக்கு அப்புறமும் இதை செய்யலாம். ஆனால் இதை செய்யும் போது கண்ணாடி போடாமல் செய்யணும். கூடுமான வரைக்கும் கண்ணாடியை கழட்டி கட்டி வச்சு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து கண்ணு வந்து நார்மலான விஷனுக்கு பழகும். ஸோ அதில் ஒரு பெரிய குழப்பம் வந்துடக்கூடாது. அதாவது கண்ணாடி போட்டுட்டுமா, கண்ணாடி போட்டுகிட்டே இருக்கணுமா, இல்லை கண்ணாடி போடாமல் இருக்கணுமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவெடுத்து அதுக்கேற்ற மாதிரி எது சரியோ அதை யோசித்து பார்த்து நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. நார்மலாக இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பயிற்சியை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதனுடைய பலன் நல்ல அளவில் இருக்கும். புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் ஆசிரமம்னு இருக்குது. அதில் வந்து ஸ்கூல் ஃபார் பர்ஃபெக்ட் ஐசைட்னு ஒரு டிவிஷன் வச்சுருக்காங்க. அங்கே வந்து வெளியூர்ல இருந்துலாம் வந்து பயிற்சிகளை கற்றுட்டு போயிட்டு கண்ணாடியை கழட்டின நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நேரில் பார்த்துருக்கேன். அந்த பயிற்சியும் நம்ம மனவளக்கலையில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கண் பயிற்சியும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் வேற வேற மெத்தடில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பாலை வச்சு சொல்லி கொடுப்பாங்க. இங்கே வந்து நம்ம கையை வச்சு அந்த பயிற்சி செய்வோம். அதனால நான் நேரில் பார்த்துற வரைக்கும் நிறைய பேர் கண்ணாடி கழட்டி இருக்கிறாங்க. அதனால இது எல்லாரும் செஞ்சு எல்லாருக்கும் அந்த கண்ணாடியை கழட்டிட்டு நார்மலான விஷனை வந்து நம்ம ரெஸ்டோர் பண்ணலாம். கண்டிப்பாக இது அவங்க அவங்களுடைய முயற்சியில தான் இருக்கு. தனிப்பட்ட நபர்களுடைய முயற்சியில கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். நம்ம சேனல்ல வந்து நான் வெறும் ஆடியோ மட்டுமே வச்சு டெக்ஸ்ட்டை பேக்ரவுண்டாக வச்சு போடுறதுக்கு பெரிய முக்கியமான காரணமே அதிகமாக நீங்கள் ஸ்க்ரீனை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது ஒன்லி ஆடியோ மட்டும்தான். ஃபோனை ஆன் பண்ணிட்டு நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு 5 நிமிஷம் வீடியோனா 5 நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடிட்டே கேட்கலாம். இல்லை வேற ஏதாவது பார்த்துக்கிட்டு கூட நீங்கள் இது கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன் டைம் குறையும். இந்த ஒரு காரணத்துக்காகவே நான் என்ன பண்ணுறேன், மேக்ஸிமம் வந்து என்னுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து ஆடியோ மட்டுமே இருக்கும். அது வந்து ஒரு கண்ணுக்கு, ஒரு பார்க்குறவங்களுடைய கண்ணுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் நான் அப்படி பண்ணுறது. அதனால கூடுமான வரைக்கும் இந்த ஸ்க்ரீன் டைமை குறைங்க, கண் பயிற்சி செய்யுங்க. எல்லாரும் நல்லபடியாக கண்ணாடி போடாமலே இயற்கையான முறையிலே உங்களுடைய கண் பார்வை நல்லபடியில் வரணும் அப்படின்றதுக்காக இந்த பயிற்சிக்கு தொடர்ந்து செய்யுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.